ஒருவன் தகுதி உள்ளவனா என்பதை அவன் காலம் சென்றதற்கு பிறகு வான்புகழ் வள்ளுவர் அன்றைக்கே ஒரு தக்காரை அறிமுகம் செய்கிறார்.
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. வணக்கம். செந்தமிழே உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. அவன் காலமாகிவிட்டான். அவர் மறைந்து போன செய்தி ஊரெல்லாம் பரவிற்று. அவர் இறந்து போன செய்தி அறிந்து அலையலையாக மக்கள் படையெடுத்து வந்தார்கள். கவலையில் மூழ்கினார்கள். அவர் பெரிய தனவந்தர் தான். அவரிடத்தில் தனம் இருந்தது என்பதை விட அவரிடத்தில் மனம் இருந்தது. அவருடைய குறிக்கோளை வென்றெடுப்பதற்கான பிள்ளை செல்வங்களும் அவர் பெற்று வளர்த்திருந்தார். ஆகவே ஒருவன் தகுதி உள்ளவனா என்பதை எப்படி பார்ப்பது? அவன் வாங்கிய பட்டத்தை வைத்துக் கொண்டா, அவன் சேர்த்து வைத்த செல்வத்தை வைத்தா? ஆனால் வான்புகழ் வள்ளுவர் அன்றைக்கே ஒரு தக்காரை அறிமுகம் செய்கிறார். அவன் காலம் சென்றதற்கு பிறகு அவனுடைய பெயரை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ, உதடு குவித்தவனை வணங்குகிறார்களோ, அவன்தான் இந்த பூமியில் தக்கவனாக இருந்தவன். ஆகவே தக்கவர் யார், தகாதவர் யார் என்பதை உயிரோடு இருக்கும் பொழுது தீர்மானிக்க முடியாது. அவனுடைய உடற்கூட்டிலிருந்து உயிர் பறவை பறந்து சென்றதற்கு பிறகு அவன் தக்கவனா தகாதவனா என்பதை இந்த சமூகம் எடை போட்டு பார்க்கும். அந்த தகுதியும் ஆற்றலும் சமூகத்திற்கு இருக்கிறது. ஒருவனை எடை போட்டு பார்க்கிற சமூகம் அவன் தக்கவனா தகாதவனா என்பதை அவன் கல்லறைக்குள் போகிற பொழுது கணித்து விடுகிறது. தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்று பேசுகிறது வான்புகழ் வள்ளுவம். சந்திப்போம் நாளை திருக்குறளை சிந்திப்போம்.